இந்த காரோட நம்ம விழுந்தா என்ன டாடி ஆகும்?
நானே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓட்டிகிட்ருக்கிறேன். பயப்புள்ள என்ன கேள்வி கேட்குது பாருங்கள். காலையில் எட்டு மணி அளவில் கிளம்பி இந்த mandalpatti பீக்கை நோக்கி போயிட்டுருக்குறோம். மற்ற எந்த பீக்கும் பார்க்க தேவையில்ல, இந்த பீக் பார்த்தா போதுமானது. ஏன்னா இதுதான் ரொம்ப உயரமான அழகான பீக் வியூ பாயிண்ட். இங்கே ஒரு நாலு கிலோமீட்டர் நம்ம கார்லலாம் போக முடியாது, ஏன்னா ரோடே இருக்காது. ரொம்ப கரடு முரடான பாதை தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஜீப்பில் போகணும். அங்கே ஜீப்புக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்குறாங்க. அந்த நாலு கிலோமீட்டர் பயணம் நம்மளை குலுக்கோ குலுக்குன்னு குலுக்கி எடுத்துடுது. கஷ்டப்பட்டு போய் அங்கே இறங்கின உடனே நம்மளை ஓடோடி வந்து வரவேற்கிறாங்க. யாருன்னு கேட்குறீங்களா? மேகங்கள் தான். அழகான இடம். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மலைகள், பசுமை போர்வை போத்தி கொண்டிருக்கும் மலைகள், அதன் மீது தவழும் வெண்மேகங்கள். ஒரு கிலோமீட்டர் அப்படியே நடந்து போனால் வியூ பாயிண்ட், அதற்கு மேலே ஆழமான பள்ளத்தாக்கு. புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. கண்ணுக்கும் தேகத்திற்கும் குளுமையான ஒரு இடம். மேகத்தோடு கலந்து இயற்கையோடு ஒன்றி இருக்க அருமையான ஒரு இடம். கூர்குக்கு சரியான நேரத்தில் நாம் வரணும். அதிகமான வெயிலோ மழையோ இல்லாத நேரத்தில் வந்தால் தான் திருப்திகரமாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க முடியும். நல்ல ஒரு கிளைமேட்டில் இருந்துட்டு போக முடியும். June, September, October, January, February தான் இதற்கு ஏற்ற காலம். எந்த பஸ்ஸை பிடிக்க இந்த மேகங்கள் இவ்வளவு வேகமாக போகுதோ தெரியல. ஓ, அதனுடைய கடமையை செய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். மழையை கொடுக்கணும் இல்லையா? குளிரும் பனியும் தாங்காத உடம்பு உள்ளவங்க கண்டிப்பாக ஒரு ஜர்க்கினோ இல்லை ஸ்வெட்டரோ இந்த இடத்துக்கு போகும்போதாவது கண்டிப்பாக போட்டுக்கணும். காதை அடைச்சிக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு நிச்சயமாக சளி பிடிக்கும். எங்கள் ட்ரிப் முழுவதும் அங்கங்கே லேசான மழை இருந்தது. அதனால் உங்கள் கூட கொடையை வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் இந்த மோஷன் சிக்னஸ் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ காரில் போகும்போது வாந்தி வரா மாதிரி இருக்குது, கொமட்டல் இருக்குது, தலை சுத்தல், சிக்காயிடுவாங்க. ஸோ அவங்க ஏதாவது ஒரு சிவிங்கமோ ஒரு சாக்லேட்ஸோ மிட்டாயோ வாயில் போட்டுக்கிறது கொஞ்சம் அந்த கவனத்தை திசை திருப்பும், அது கொஞ்சம் பயனளிக்கும். இல்லை வாந்தி வராமல் இருக்க சில டேப்லெட்ஸ் இருக்குது, அதையும் வாங்கி வச்சுக்கலாம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நல்லது என்னென்னா வாந்தி வந்தால் எடுத்துறது தான். ஸோ கொஞ்சம் கவர்ஸும் வச்சுக்கோங்க. இது வெறும் மவுண்டன் வியூ பாயிண்ட் இல்லை. இதை நான் எங்கேருந்து எடுக்கிறேன்னா கிளாஸ் பிரிட்ஜ். சி எவ்வளோ டீப்புன்ட்டு. So I am walking, it's very scary. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். வர வர
நான் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு இது பண்ணுதுன்னா.
அடுத்த ஸ்பாட் abbay falls. ஸோ இதை பார்க்கணுன்னா நீங்கள் வண்டி கார் பார்க் பண்ண இடத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்கணும்.
மேகதாதுன்னு ஒரு அணைக்கட்டு இருக்கு.
Mandalpatti லையும் அப்படி தான், ஒரு ஒரு கிலோமீட்டர் ஜீப்லேருந்து இறங்கி நடக்கணும் அந்த வியூ பாயிண்ட் அடைய. ஸோ வயசானவங்களுக்கும் முட்டி வலி உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் சிரமம்தான். அடுத்த நாள் talacauveryக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் அவ்வளவு பசுமையாக இருந்தது. ஸோ இந்த பயணம் முழுவதுமே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அழகாகவும் த்ரில்லிங்காகவும் இருந்தது. மடிக்கேரியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம பயணமாகி இந்த talacauveryயை அடையணும். உங்களுக்கு கார் இல்லைன்னா நீங்கள் மடிக்கேரியிலே ரூம் போடுறது ரொம்ப நல்லது. That is the centre point.
Talacauvery வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு ஃபுட்டும் நல்லா கிடைக்கும்.
எப்படி இருக்கு பாருங்க, மழை மிஸ்ட்டு, பயங்கர சில்னஸ்.
எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு மேபி பஸ் ஆர் கேப் உங்களுக்கு அங்கேருந்து கிடைக்கிறது ஈஸி.
இதில் செல்ஃபி எல்லாம் வேறு போவாங்க.
இதுதான் காவேரி உருவான இடம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க, அங்கே போட்டிருக்கு. என்னுடைய கருத்து என்னென்னா, இது ஒரு சின்ன ஒரு பகுதியான காவேரி ஆறு இங்கேருந்து உருவாகி இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் காவிரி உருவாகி ஓடுதுன்னு நான் நினைக்கிறேன். மடிக்கேரியில் ஹோட்டல் கிரீன்லேண்ட் நல்லா இருக்குது. தந்தூரி, சைனீஸ் அதெல்லாம் நல்லா இருக்காங்க. உடுப்பி ஹோட்டலுக்கு போகாதீங்க, அது நல்லா இல்லை.
இங்கே விநாயகர் சன்னதி, ஈஸ்வரன் சன்னதியெல்லாம் இருக்குது. ரொம்ப அமைதியான அழகான ஒரு இடம். அடுத்து நாம் போக போகிறது தான் most exciting and thrilling spot. ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போய் ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம், குளிக்க போகிறோம். அங்கே நாம் மட்டும்தான் இருக்க போகிறோம். கரடு முரடான அடர்த்தியான காட்டுக்குள்ளே ஒரு ஒரு கிலோமீட்டர் பயணத்துக்கு பிறகு இந்த அழகான ஃபால்ஸ். இது ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ். தலைக்கு இரநூறுபா வாங்குறாங்க. இது நாங்கள் இருந்த ரெசார்ட்க்கு ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குது. எங்களுடைய ரெசார்ட் மேனேஜர் இதை சஜஸ்ட் பண்ணார். ரொம்ப அருமையான ஒரு இடம். வர வழியெல்லாம் காஃபி, கொக்கோ, இன்னும் பல வகையான அழகழகான பூக்கள், பழங்கள் கொண்ட மரங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம். என்ன ஆபத்துனா நிறைய அட்டைப்பூச்சி இருக்குது. என் மகளை அட்டை கடித்து கொஞ்சம் ப்ளீட் ஆச்சு. ஸோ இந்த இடத்துக்கு வரும்போது ஷூவோடு வர்றது நல்லது. ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் மடிக்கேரின்னு போட்டிங்கன்னா, கூகுள் பண்ணிங்கன்னா இந்த இடத்தினுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபோன் நம்பர் கூட இருக்கும், ஃபோன் பண்ணிவிட்டு போங்க. கூர்கிலேருந்து காஃபி வாங்கிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஒயின், பல வகையான ஃப்ரூட்ஸ்லேருந்து ஒயின் தயாரிக்கிறாங்க இங்கே, ஹோம்மேட் ஒயின். அது ரொம்ப நல்லா இருக்குது. அது கூட நீங்கள் வாங்கிட்டு வரலாம். நன்றி. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.